கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னா இவாஞ்சலிசம் பத்தி. இன்னைக்கு சுவிசேஷகர் அப்படின்னாவே வெளி திருச்சபைகளுக்கு அல்லது வந்து கிறிஸ்தவர்களை சார்ந்துதான் இன்னைக்கு சுவிசேஷ ஊழியங்களே இருக்கு. ஆனா சுவிசேஷம் ஊழியங்கிறது கிறிஸ்துவை அறியாத ஜனங்களுக்கு மத்தியிலே செய்ய வேண்டிய திருப்பணிகளிலே முதன்மையான ஒரு திரு ஒரு ஊழியம்னா அது சுவிசேஷ ஊழியம் தான். அது இன்னைக்கு இருக்கிற சுவிசேஷ கூட்டங்களா இருக்கட்டும், சுவிசேஷ ஊழியங்களாக இருக்கட்டும், விசேஷமா சுவிசேஷகர்கள் இன்னைக்கு மற்ற திருச்சபைகள் ஆல்ரெடி கிறிஸ்துவை அறிந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மத்தியிலே தான் ஊழியம் செய்கிறார்களே தவிர இயேசுவை அறியாத ஜனங்களுக்கு மத்தியிலே ஊழியம் செய்வது என்பது இப்ப இன்னைக்கு குறைஞ்சுக்கிட்டே வந்திருக்கு. அதனால சுவிசேஷம் அப்படிங்கிறதோட முக்கிய பிரதான நோக்கம் என்ன? இயேசுவை அறியாத ஜனங்களுக்கு மத்தியில போய் அவர்களுக்கு சுவிசேஷம் சொல்வது ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு உடனே சுவிசேஷம் சொல்லிட்டு ஒரு டிராக்ஸ் கொடுத்துட்டா ஊழியம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க. அப்ப அது மட்டும் ஊழியமா? அது மட்டும் ஊழியம் இல்லை. அப்படி அறிவிக்கப்பட்டாயிற்று. அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அவங்களை பின்தொடர் ஊழியத்தை யார் செய்வா? ஏன்னா ஒருவேளை சபை செல்ல முடியாத இடத்துக்கு சுவிசேஷங்கள் நீங்க போறீங்கன்னா அங்க இருக்கிற சபைகளுக்குள்ள அவங்களை கொண்டு போக வேண்டிய கடமையும் உங்க மேலதான், உங்களுடைய பொறுப்பா தான் இருக்கு. சோ அதனால தயவு செய்து ஃபீல்டு ஒர்க் பார்க்கறதுக்காக தான் சுவிசேஷர்கள் தேவை. அதை விட்டுட்டு நம்ம சும்மா மேடை பிரசங்கங்களுக்காகவோ அல்லது வந்து கிறிஸ்தவர்களுக்கு மத்தியிலேயே உங்க ஊழியங்கள் இருப்பதற்காகவோ ஆண்டவர் ஆண்டவர் உங்களை சுவிசேஷர்களா தெரிந்து கொள்ள. அதனால தயவு செய்து அன்பு சுவிசேஷகர்களுக்கு ஒரு அறைகூவல் தான் சொல்ல முடியும் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். அதனால களப்பணியை செய்யுங்க. சுவி இயேசுவை அறியாத ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லுங்க. அடுத்து அவர்களை பின்தொடர் ஊழியம் செய்து கடைசி முடிவு வரைக்கும் அவர்களை கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு திருமுழுக்கை ஞானஸ்தானத்தை பெறுகிற வரைக்கும் அவர்களை பின்தொடர வேண்டியது உங்களுடைய கடமையாகத்தான் இருக்கிறது. அதனால தயவு செய்து சுவிசேஷர்களுக்கு சொல்லுகிற ஒரு அறைகூவல் என்னவென்றால், களப்பணியை செய்யுங்க, பின்தொடர் ஊழியத்தை செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.